கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. மதுரை விசுவாச பாப்டிஸ்ட் ஊழியங்கள் வழங்கும் மகிமையான வாழ்வு என்ற நிகழ்ச்சிக்கு உங்கள் யாவரையும் அன்புடன் வரவேற்கிறோம். நிச்சயமாக இந்த நிகழ்ச்சியானது உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு பிரயோஜனமாக இருந்திருக்கிறது. இன்றைக்கும் கூட கர்த்தர் உங்களோடு கூட பேசுவதற்கு ஆயத்தமாயிருக்கிறார். தம்முடைய வார்த்தையின் மூலமாக உங்களுடைய வாழ்க்கை மாறுவதற்கு அவர் விருப்பமுடையவராக இருக்கிறார். எனவே தயவு செய்து எங்களோடு கூட இணைந்து ஆரம்பம் முதல் இறுதி வரை இந்த வார்த்தைகளை, தேவனுடைய வார்த்தைகளை கேட்டு உங்கள் வாழ்விலே பெரிய மாற்றத்தை கண்டுகொள்ளுங்கள். தேவன் இந்த நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை ஆசீர்வதிப்பாராக.
இயேசுவே உம் நாமத்தினால் இன்பமுண்டு யாவருக்கும், நன்றியுள்ள இதயத்துடன் கூடினோம் இந்நாளிலே. எங்கள் தேவனே, எங்கள் ராஜனே, எங்கள் தேவனே, எங்கள் ராஜனே, என்றும் உம்மையே சேவிப்போம். நன்றியுள்ள சாட்சியாக உமக்கென்றும் ஜீவிப்போம்.
நிலையில்லா இவ்வுலகில் நெறி தவறியே அலைந்தோம். நின்னொளி பிரகாசித்திட நித்திய ஜீவன் கண்டடைந்தோம்.
எங்கள் தேவனே, எங்கள் ராஜனே, எங்கள் தேவனே, எங்கள் ராஜனே, என்றும் உம்மையே சேவிப்போம்.
இன்றைய பல பிரச்சனைகளுக்கு காரணம் என்ன யோசித்திருக்கிறீங்களா? ஒருவேளை நான் உங்களிடம் கேட்டால் நீங்கள் பல காரணங்களை ஒவ்வொன்றாக சொல்லலாம். ஆனால் பரிசுத்த வேதாகமத்தின்படி மனிதனுடைய வாழ்விலே மனமாற்றம் இல்லை என்பதுதான் பல பிரச்சனைகளுக்கு காரணமாக இருக்கிறது. இன்றைக்கு எல்லாம் மாறிவிட்டது. வாழ்க்கை முறை மாறிவிட்டது, நம்முடைய உணவு பழக்கம் மாறிவிட்டது, உடை, வாழ்க்கை நிலை, பொருளாதாரம். ஆனால் பாருங்க, எல்லாம் மாறி இருந்தாலும் நம்முடைய வாழ்விலே மகிழ்ச்சி இல்லையே.
சமாதானம் அநேக நேரத்தில் இல்லாமல் இருக்குது. ஒரு நிறைவான வாழ்க்கை என்பது நமக்கு இல்லை. ஏன்னா நம்முடைய மனசு இன்னும் புதிதாகலை. அப்படின்னா மனதில் மாற்றம் இல்லை. நம்முடைய மனது மறுரூபம் அடைய வேண்டும். மனசு புதிதாகணும். பரிசுத்த வேதாகமத்தில் ரோமர் பனிரெண்டாவது அதிகாரம் ஒன்று இரண்டு வசனங்களிலே அதை குறித்து வாசிக்கிறோம். அப்போஸ்தலனாகிய பவுல் இவ்விதமாக கூறுகிறார்: அப்படியிருக்க, சகோதரரே, நீங்கள் உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமான ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று தேவனுடைய இரக்கங்களை முன்னிட்டு உங்களை வேண்டிக் கொள்கிறேன். இதுவே நீங்கள் செய்யத்தக்க புத்தியுள்ள ஆராதனை. நீங்கள் இந்த பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷந்தரியாமல் தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூரணமுமான சித்தம் இன்னதென்று பகுத்தறியத்தக்கதாக உங்கள் மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபமாகுங்கள். இந்த வசனத்தில் ஒன்றாவது வசனத்தில் அப்படி இருக்க என்று சொன்னால், அதற்கு முன்பதாக ரோமர் ஒன்று முதல் பதினோரு அதிகாரங்களில் நம்ம பார்க்கும்போது அப்போஸ்தலனாகிய பவுல் பல கிறிஸ்தவ போதனைகளை குறித்து அவர் சொல்லுகிறார். அவர் சொல்லிவிட்டு பன்னிரெண்டாவது அதிகாரத்தில் அப்படி இருக்க என்று சொல்லி ஆரம்பிக்கிறார். அப்படி என்றால் அதன் முந்தின அதிகாரத்தில் கொஞ்சம் பாருங்களேன். பதினோராவது அதிகாரம் முப்பத்தி ஆறாவது வசனத்தில், சகலமும் அவராலும் அவர் மூலமாயும் அவருக்காகவும் இருக்கிறது, அவருக்கே என்றென்றைக்கும் மகிமை உண்டாவதாக, ஆமென். எல்லாம் அவருக்காக இருக்கிறது, அவர் மூலமாய் இருக்கிறது, அவருக்காக நாம் இருக்கிறோம். எல்லாமே அவருக்கு மகிமையை கொண்டு வர வேண்டியவர்களாக இருக்கிறார்கள். ஆக அப்படி இருக்க என்று சொல்லும்போது எல்லாரும் தேவனுக்கு மகிமையை கொண்டு வர வேண்டிய வாழ்க்கையை வாழ வேண்டும். அப்படி என்று சொன்னால் நாம் என்ன செய்ய வேண்டும், நாம் எப்படி மாற வேண்டும், நம்முடைய மனது மாற வேண்டும் என்பதை தான் பன்னிரெண்டாவது அதிகாரம் ஒன்றாவது வசனத்திலிருந்து நம்ம பார்க்கிறோம். முதல் பதினோரு அதிகாரங்களில் அப்போஸ்தலனாகிய பவுல் போதனைகளை அவர் கூறுகிறார். அடுத்து பன்னிரெண்டு முதல் பதினாறு அதிகாரங்களில் அந்த போதனையினாலே உண்டாகிற கிறிஸ்தவ வாழ்க்கை முறையை குறித்து அவர் சொல்லுகிறார். இப்போ முதல் பதினோரு அதிகாரங்களிலே அவர் என்ன சொல்ல வருகிறார், என்ன சொல்லியிருக்கிறார் என்பதை சுருக்கமாக பார்த்து பின்பதாக நாம் பன்னிரெண்டாவது அதிகாரத்துக்கு வருவோம். இன்னும் கொஞ்சம் நன்றாக புரியும். அந்த முதல் பதினோரு அதிகாரத்தில் நம்ம பார்க்கிற காரியம் என்ன? அப்போஸ்தலனாகிய பவுல் என்ன விளக்கி கூறுகிறார்? கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு நாம் ரட்சிக்கப்பட்டோம்.
நம்முடைய நிலைமை என்னவாக இருந்தது? ரோமர் மூன்றாவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனம் இருபத்தி நான்காவது வசனத்தில் இவ்விதமாக வாசிக்கிறோம். எல்லாரும் பாவம் செய்து தேவ மகிமையற்றவர்களாகி இலவசமாய் அவருடைய கிருபையினாலே கிறிஸ்து இயேசுவிலுள்ள மீட்பை கொண்டு நீதிமான்களாக்கப்படுகிறார்கள். எல்லாரும் பாவம் செய்து தேவ மகிமையை இழந்து போனோம். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவில் உள்ள மீட்பினாலே நாம் நீதிமான்களாக்கப்பட்டோம். நீதிமான்களாக்கப்பட்ட நாம் தேவனிடத்திலே சமாதானம் பெற்றிருக்கிறோம் என்று ரோமர் ஐந்தாவது அதிகாரம் ஒன்றாவது வசனத்திலே பார்க்கிறோம். எப்போது எப்படி இருந்த நிலைமையிலே நாம் அப்படியாக மாற்றப்பட்டோம் என்று சொல்லி பார்த்தோம்னா, ரோமர் ஐந்தாவது அதிகாரம் எட்டாவது வசனம், நாம் பாவிகளாய் இருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே தேவன் நம்மேல் வைத்த தமது அன்பை விளங்க பண்ணுகிறார். இவ்விதமாக நாம் பாவிகளாய் இருந்தபோது தேவன் தம்முடைய அன்பை நமக்கு வெளிப்படுத்தினார். நாம் அவராலே நீதிமான்களாக்கப்பட்டு தேவனிடத்திலே சமாதானம் பெற்றவர்களாக நாம் இருக்கிறோம். ஆக இப்போ என்ன நடந்தது நம்முடைய வாழ்விலே? கிறிஸ்தவ வாழ்விலே என்ன நடந்தது? நாம் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட பின்பதாக என்ன நடந்திருக்கிறது என்பதை அப்போஸ்தலனாகிய பவுல் அங்கே தொடர்ந்து கூறுகிறதை நம்ம பார்க்கிறோம். ஆறாவது அதிகாரத்தில் அதை குறித்து அதிகமாக கூறுகிறார். என்ன கூறுகிறார்? நம்முடைய பழைய மனுஷன் அவரோடு கூட சிலுவையில் அறைந்தாயிற்று. இன்னொரு விதமாய் சொல்லப்போனால், நாம் அவரோடு சிலுவையில் மரித்து விட்டோம். கிறிஸ்துவினாலே நம்முடைய பாவ சரீரம் ஒளிந்து போனது என்று சொல்லி ரோமர் ஆறாவது அதிகாரத்திலே ஆறாவது வசனத்திலே வாசிக்கிறோம். அப்படி என்றால் பழைய பாவ சரீரமானது கிறிஸ்துவோடு கூட சிலுவையிலே அறையப்பட்டாயிற்று. இனிமேல் பழைய பாவ சரீரத்தின் மூலமாக பாவத்திற்கு நாம் ஊழியம் செய்ய முடியாது என்பதை அங்கே தெளிவாகவே பார்க்கிறோம். கிறிஸ்துவோடு கூட மரித்த நாம், அவருடைய மரணத்திலே ஒன்றாக மாறின நாம், பாவத்துக்கு மரித்து போன நாம் மீண்டுமாக அவரோடு கூட எழுப்பப்பட்டிருக்கிறோம். ரோமர் ஆறாம் அதிகாரம் பதினோராவது வசனத்தில் நம்ம பார்க்கிறோம். அப்படியே நீங்களும் உங்களை பாவத்திற்கு மரித்தவர்களாகவும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள் தேவனுக்கென்று பிழைத்திருக்கிறவர்களாகவும் எண்ணிக்கொள்ளுங்கள். இந்த இடத்துல நம்ம வாசிக்கும் போது நாம் பாவத்திற்கு மரித்து இருக்கிறோம், மீண்டுமாக கிறிஸ்துவோடு கூட உயிர்ப்பிக்கப்பட்டிருக்கிறோம், எழுப்பப்பட்டிருக்கிறோம். அக்கிரமங்களிலும் பாவங்களிலும் மரித்தவர்களாயிருந்த நம்மை நீதிக்கென்று வாழ நம்மை அவர் உயிர்ப்பித்திருக்கிறார். ஆக இந்த உலகத்தில் நம்ம வாழ்வதே தேவனுக்காக பிழைத்திருக்க, தேவனுக்கென்று பிழைத்திருக்க. அங்கே தொடர்ந்து அவர் சொல்லுகிறார் ரோமர் ஆறு பதிமூணுல, நீங்கள் உங்கள் அவயவங்களை அநீதியின் ஆயுதங்களாக பாவத்திற்கு ஒப்புக்கொடாமல் உங்களை மரித்தோரிலிருந்து பிழைத்திருக்கிறவர்களாக தேவனுக்கு ஒப்பு கொடுத்து உங்கள் அவயவங்களை நீதிக்குரிய ஆயுதங்களாக தேவனுக்கு ஒப்பு கொடுங்கள் என்று சொல்லி அந்த இடத்துல நம்ம வாசிக்கிறோம். நீதிக்குரிய ஆயுதங்களாக நாம் நம்முடைய சரீர அவயவங்களை தேவனுக்கு ஒப்பு கொடுக்க வேண்டும். இங்கே நீங்க கவனிக்க வேண்டும், ரட்சிப்பு கிறிஸ்துவால் நமக்கு இலவசமாக கொடுக்கப்படுகிறது. அதற்காக நாம் ஒன்றும் செய்ய வேண்டிய தேவையில்லை. விசுவாசித்தால் அந்த ரட்சிப்பை இலவசமாக தேவன் நமக்கு கொடுக்கிறார். ஆனால் இந்த உலகத்தில் ரட்சிக்கப்பட்ட நாம் எவ்விதமாக வாழ வேண்டும் என்பதை இந்த பகுதியிலே அப்போஸ்தலனாகிய பவுல் குறிப்பிடும்போது, முற்றிலுமாக நம்முடைய கிறிஸ்தவ வாழ்க்கை நம்முடைய அர்ப்பணிப்பை சார்ந்ததாக இருக்கிறது. நம்முடைய பாவ சரீரத்திலே நாம் மரித்து போயிருக்கிறோம் என்பதை அறிந்து, அவரோடு கூட சிலுவையில் அறையப்பட்டோம் என்பதை அறிந்து, இப்போது நான் பிழைத்திருக்கிறது கிறிஸ்துவுக்காக என்பதை அறிந்து நம்முடைய சரீரத்தை அவருக்கு ஒப்பு கொடுக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். நம்முடைய அவயவங்களை. ஒருவேளை ஏன் இதை பவுல் இந்த இடத்துல சொல்றாரு அப்படின்னா, நம்ம இந்த உலகத்தில் சரீரத்தெல்லாம் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். இந்த சரீரத்தில் இருந்து தான் கிறிஸ்துவுக்காக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த சரீரம் பாவ சரீரம் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். பரிசுத்தமாய் வாழ்வதற்கு போராட்டங்கள் அதிகமாய் உண்டு. இந்த போராட்டத்தின் மத்தியிலே நாம் பரிசுத்தமாய் நம்மை அவருக்கு அர்ப்பணித்து நம்மை ஜீவ பலியாக ஒப்பு கொடுத்து வாழ வேண்டும் என்று சொல்லிதான் ரோமர் பனிரெண்டாவது அதிகாரம் ஒன்றாவது வசனத்தில் கூறுகிறார். அப்படியிருக்க, சகோதரரே, நீங்கள் உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமுமான ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று சொல்லி சொல்லுகிறார். ஒரு வெற்றியுள்ள கிறிஸ்தவ வாழ்க்கை வாழ நம்முடைய சரீரத்தை ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்க வேண்டும். எப்படி, எந்த விதமாக ஒப்பு கொடுக்க வேண்டும்? பரிசுத்தமாக, தேவனுக்கு பிரியமான என்று சொல்லி ரெண்டு வார்த்தைகளை நம்ம கவனிக்கிறோம். தேவனுடைய அன்பை நாம் பெற்றிருக்கிறோம், அவருடைய கிருபையை பெற்றிருக்கிறோம், தேவ நீதியை உடையவர்களாக இருக்கிறோம். விசுவாசமாகிய ஈவை பெற்றிருக்கிற நாம் நம்முடைய சரீரத்தை ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்க வேண்டும், உயிருள்ள பலியாக ஒப்பு கொடுக்க வேண்டும். இந்த இடத்துல பலி என்று சொல்லி ஒரு வார்த்தையை நாம் பார்க்கிறோம். பழைய ஏற்பாட்டில் வேதாகமத்தில் பல பலிகளை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. பாவ நிவாரண பலி, குற்ற நிவாரண பலி, இப்படி பாவ நிவர்த்திக்காக பலவிதமான பலிகள் அங்கே செலுத்தப்பட்டது. ஆடு, மாடு, புறா இவைகளுடைய இரத்தம் சிந்தப்பட்டு அங்கே பலி செலுத்தப்பட்டதை பழைய ஏற்பாட்டிலே வாசிக்கிறோம். ஒரு உயிரானது அங்கே கொல்லப்படுகிறதை நாம் பார்க்கிறோம், பாவத்திற்காக, பாவ நிவர்த்திக்காக. புதிய ஏற்பாட்டில் பலி இருக்கிறதா? இருந்தது. எப்படி? ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தம்மையே பழுதற்ற பலியாக சிலுவையிலே ஒப்பு கொடுத்து விட்டார். தம்மை தாமே ஒப்பு கொடுத்து நம்ம எல்லாருக்கான பாவ நிவாரண பலியை அவர் செய்து முடித்து விட்டார். நாம் ஒருபோதும் ஒரு காலும் பலி செலுத்த வேண்டிய தேவையில்லை. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நம்முடைய கிருபாதார பலியாக இருக்கிறார். இப்போ ஆண்டவர் நம்மிடத்துல எதிர்பார்க்கிறது என்ன? புதிய உடன்படிக்கையின் விசுவாசிகளாய நாம் தேவனால் நமக்கு கொடுக்கப்பட்ட இந்த சரீரத்தை அவருக்கு முழுமையாக அர்ப்பணிக்க வேண்டும். அதை தான் ஆண்டவர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். அதை தான் பவுல் நம்மிடத்தில் வேண்டிக் கொள்கிறதை நாம் பார்க்கிறோம். அங்கே வாசிக்கும்போது, உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமான ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று தேவனுடைய இரக்கங்களை முன்னிட்டு உங்களை வேண்டிக் கொள்கிறேன் என்று சொல்லி சொல்கிறார். வேண்டிக் கொள்கிறார். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுகிற நாம், தேவனுடைய பிள்ளைகள் என்று அழைக்கப்படுகிற நாம், அவருடைய சாயலாக மாற விரும்புகிற நாம், அவருடைய சித்தம் அறிந்து நாம் செயல்பட நம்முடைய சரீரத்தை ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்க வேண்டுகிறார். இதுதான் புத்தியுள்ள ஆராதனை என்று சொல்லி சொல்கிறார். இதுதான் புத்தியுள்ள ஆராதனை. இந்த இடத்துல ஆராதனை என்று சொல்லும்போது பழைய ஏற்பாட்டிலே பிரதான ஆசாரியர், ஆசாரியர்கள் எல்லாம் பார்க்குறோம். புதிய ஏற்பாட்டிலே நம்முடைய மகா பிரதான ஆசாரியர் யார் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அவர் மகா பிரதான ஆசாரியராக இருந்து எல்லாவற்றையும் செய்து முடித்து விட்டார். அவர் தன்னையே ஒப்பு கொடுத்தார் என்பதை எபிரேயர்ல நாம் வாசிக்கிறோம். ஒன்று பேதுரு ரெண்டு ஒன்பதின் படி நம்மை குறித்து என்ன சொல்லியிருக்கிறது? நீங்களோ உங்களை அந்தகாரத்தினின்று தம்முடைய ஆச்சரியமான ஒளியினிடத்திற்கு வரவழைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படிக்கு தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாயும் ராஜரிகமான ஆசாரிய கூட்டமாயும் பரிசுத்த ஜாதியாயும் அவருக்கு சொந்தமான ஜனமாயும் இருக்கிறீர்கள் என்று. இந்த இடத்துல நீங்க பார்க்கும்போது நாம் எல்லாரும் பரிசுத்த ராஜரிக ஆசாரிய கூட்டம் என்று சொல்லி பார்க்கிறோம். எப்படி கிறிஸ்துவானவர் மகா பிரதான ஆசாரியராகிய இயேசு கிறிஸ்து தன்னையே பலியாக அங்கே ஒப்பு கொடுத்து நமக்கான மீட்பை உண்டு பண்ணினாரோ, அதன்படியே ராஜரிக ஆசாரிய கூட்டமாகிய நாம் நம்மை அப்படியே ஜீவ பலியாக, வாழுகின்ற பலியாக ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று சொல்லி அவர் வேண்டிக் கொள்கிறார். அதுதான் ஜீவ பலி. பரிசுத்தமாய் தேவனுக்கு பிரியமான ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்க வேண்டும். இந்த இடத்துல ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று சொல்லும்போது என்ன செய்யக்கூடாது, என்ன செய்ய வேண்டும் என்ற இரு காரியத்தை அங்கே சொல்லுகிறார். நம்முடைய மனது புதிதாகுவதற்கு நம்முடைய சரீரத்தை அங்கே ஒப்பு கொடுக்க வேண்டும். என்ன செய்யக்கூடாது? முதல் காரியம், இந்த பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தரிக்க கூடாது. அதை தான் ரெண்டாவது வசனத்தில் வாசிக்கிறோம். நீங்கள் இந்த பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தரியாமல் என்று சொல்லி சொல்ல சொல்லப்பட்டிருக்கிறது. ஒத்த வேஷம், இந்த உலக வழக்கத்தின்படி செல்லுகிற ஒரு வாழ்க்கை. நாம் இந்த உலகத்திலிருந்து மீட்கப்பட்டு விட்டோம். இந்த உலகத்திற்காக வாழ அல்ல, உலகத்திலிருந்து மீட்கப்பட்ட நாம் கிறிஸ்துவுக்காக வாழ அழைக்கப்பட்டிருக்கிறோம். நம்முடைய சரீரத்தை நாம் அவருக்கு ஒப்பு கொடுக்கும்போது முக்கியமாக கவனிக்க வேண்டியது பழைய வாழ்க்கை. பழைய வாழ்க்கையின்படி நாம் செல்ல முடியாது. இந்த உலக வழக்கத்தின்படி நாம் செல்ல முடியாது. என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி அங்கே சொல்லுகிறார். அங்கே வாசிக்கும்போது தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூர்ணமான சித்தம் இன்னதென்று பகுத்தறியத்தக்கதாக உங்கள் மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபமாகுங்கள். மனம் மறுரூபம் அடைய வேண்டும். உலகத்துக்கு ஒத்த வேஷம் தரிக்க கூடாது. ஆனால் நம்முடைய மனது மறுரூபம் அடைய வேண்டும். நம்முடைய உள்ளம் புதுப்பிக்கப்பட வேண்டும். அப்படி என்றால் நம்முடைய இயல்பில் நாம் மாறுதல் அடைய வேண்டும். இதை நாம் தான் செய்ய வேண்டும். எப்படி நம்முடைய உள்ளம் மாறுதல் அடைய முடியும்? ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நம்முடைய உள்ளத்தை பரிசுத்தப்படுத்தி விட்டார். அவருடைய இரத்தத்தினாலே நம்முடைய பாவத்தை எல்லாம் கழுவி அவர் நம்முடைய உள்ளத்திலே ஆளுகை செய்து கொண்டிருக்கிறார். பரிசுத்த ஆவியானவராக அவர் வாசம் செய்து கொண்டிருக்கிறார். நம்மோடு கூட அவர் வார்த்தையின் மூலமாக பேசி கொண்டிருக்கிறார். நம்முடைய உள்ளத்திலே இருக்கிற அவருடைய ஆவியானவர் மூலமாக நாம் புதுப்பிக்கப்பட முடியும். ஆனால் ஒரு காரியம், உலக போக்கின்படி நாம் போகிறவர்களாய் இருந்தால் நம்முடைய உள்ளம் புதுப்பிக்கப்பட முடியாது. உலக போக்கின்படி, உலக உலக வேஷம் என்று சொன்னால் என்ன? உலக நம்பிக்கைகள், மதிப்பீடுகள். இதை குறித்து நாம் யோசிக்கும்போது இந்த உலகமானது தேவனால் உண்டாக்கப்பட்டது. ஆனால் இந்த பாவ உலகமானது ஆகாயத்து அதிகார பிரபுவாகிய ஆவிக்கேற்றபடி நடந்து கொண்டிருக்கிறது. இந்த உலகத்தின் காரியங்கள் பாவத்தினாலே ஆளப்பட்டிருக்கிறது. ஏனென்று சொன்னால் ஒன்று யோவான் அஞ்சு பத்தொன்பதுல என்ன வாசிக்கிறோம்? இந்த பாவ உலகம் முழுவதும் பொல்லாங்கனுக்குள் கிடக்கிறது என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட நம்முடைய வாழ்க்கையில கிறிஸ்துவானவர் கிரியை செய்து கொண்டிருக்கிறார். அவருடைய ஆளுகைக்கு உட்பட்டவர்களாக இருக்கிற நாம் பிசாசுக்கு ஒருபோதும் இடம் கொடுக்க முடியாது, இடம் கொடுக்க கூடாது. இங்கே நீங்கள் வாசிங்கன்னு சொன்னால் எபேசியரில் நம்ம பார்க்கும்போது ஆகாயத்து அதிகார பிரபுவாகிய ஆவிக்கேற்றபடி நடந்து கொள்ளாமல், அதாவது ஆண்டவரை ஏற்றுக்கொள்வதற்கு முன்பதாக இப்படி தான் நடந்து கொண்டோம். பிசாசின் ஆளுகையின் கீழே, அவனுடைய விருப்பத்தின் கீழே, உலக போக்கின்படி நாம் வாழ்ந்து கொண்டிருந்தோம். ஆனால் தேவனுடைய பிள்ளைகளாக நாம் மாறின பின்பதாக இந்த உலக போக்கின்படி நாம் செல்ல முடியாது. இந்த பாவ உலகத்தின் வழியிலே நாம் போக முடியாது. நம்முடைய மனது மறுரூபம் அடைய வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் நம்மிடத்திலே எதிர்பார்க்கிறார். நம்முடைய மனது புதிதாகும் போது அந்த மாற்றத்தை நம்மிலே காண முடியும். வேதத்தில் வாசிக்கும்போது கலாத்தியர் ஐந்து பதினாறுல நம்ம பார்க்கிறோம், ஆவிக்கேற்றபடி நாம் நடந்து கொள்ள வேண்டும். அங்கே கலாத்தியர் ஐந்து பதினெட்டுல என்ன வாசிக்கிறோம்? ஆவியானவராலே நாம் நடத்தப்பட வேண்டும். கலாத்தியர் ஐந்து பதினெட்டுல நம்ம வாசிக்கிறோம், ஆவியினால் நடத்தப்படுவீர்களானால் நீங்கள் நியாயப்பிரமாணத்திற்கு கீழ்ப்பட்டவர்கள் அல்ல. இருபத்தி ஐந்தாவது வசனத்தில் வாசிக்கிறோம், ஐந்தாவது அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனத்தில், நாம் ஆவியினாலே பிழைத்திருந்தால் ஆவிக்கேற்றபடி நடக்கவும் கடவோம். நாம் முன்பதாக பிசாசினாலே அவனால் ஆளப்பட்டு நடத்தப்பட்டோம். இப்போது கிறிஸ்துவுக்குள்ளாக நாம் வந்த பின்பதாக, கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட பின்பதாக நாம் ஆவியானவராலே நடத்தப்படுகிறோம். ஆவியானவருடைய ஆளுகைக்கு நம்மை ஒப்பு கொடுத்து வாழ வேண்டும் என்று சொல்லி அவர் சொல்லுகிறார். ஒருவேளை நம்முடைய சரீரத்தை அவருக்கு அர்ப்பணித்து, நம்முடைய அவயவங்களை அவருக்கு ஒப்பு கொடுத்து, ஆவியானவருடைய ஆளுகையின்படி அவருடைய வசனத்தினால் நாம் நடத்தப்படும் போது நம்முடைய உள்ளம் புதிதாக மாறுகிறது. நம்முடைய உள்ளம் மறுரூபம் அடையும் போது அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூர்ணமான சித்தம். இதை இன்னொரு விதமாய் சொல்லப்போனால் சிறந்த பிரியமான முழு நிறைவான சித்தம் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது.
தேவனுடைய சித்தத்தை இந்த பூமியில முழுமையாக செய்வதற்கு நம்மை முழுமையாக அர்ப்பணிக்க வேண்டும். முழுமையாக தேவனுடைய சித்தத்தை அவர் விரும்புகிறபடி செய்து முடிக்க நம்முடைய அர்ப்பணிப்பை தேவன் எதிர்பார்க்கிறார். நம்முடைய சரீரத்தை குறித்து நம்ம பார்க்கும்போது அநேக நேரத்தில் நம்முடைய பாவ சரீரமானது நம்மை பலவிதமான இச்சைகளுக்கு நடத்துகிறது. ஆனால் நம்முடைய இந்த சரீரத்தை ஜீவ பலியாக பலிபீடத்தில் அர்ப்பணம் செய்யும்போது நம்முடைய எண்ணம், நம்முடைய அவயவங்கள், கை, கால், கண், செவி எல்லாவற்றையும் அந்த பலிபீடத்தில் ஜீவ பலியாக அர்ப்பணிக்கும் போது நம்முடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை நாம் காண முடியும். நம்முடைய மனது மறுரூபமாக மாறுகிறது. ஒருவேளை நம்ம யோசித்து பார்ப்போம், நம்முடைய சரீரத்தை அவருக்கு ஒப்பு கொடுக்கும்போது நம்முடைய மனதில் மாற்றம் இருக்கும்போது நிச்சயமாக தேவனுடைய பரிபூர்ண சித்தத்தை நாம் அடைய முடியும். நம்முடைய அவயவங்களினாலே பலவிதமான காரியங்களை நாம் செய்கிறோம். இந்த செயலுக்கு எது காரணமாக இருக்கிறது? நம்முடைய மன எண்ணங்கள், மன ஓட்டம், மனதிலே நாம் நினைக்கிற நினைவுகள். அப்போ நம்முடைய எண்ணங்களிலே நாம் மாற்றத்தை கொண்டு வருவோமானால் நம்முடைய வாழ்க்கை மறுரூபம் அடையும். நம்முடைய அவயவங்களிலே நற்செயல்கள் உண்டாகும். நம்முடைய எண்ணத்திலே என்ன மாற்றம் கொண்டு வர வேண்டும் என்பதை பிலிப்பியர் நாலாவது அதிகாரம் எட்டாவது வசனத்திலே பவுல் இவ்விதமாக கூறுகிறார். கடைசியாக சகோதரரே, உண்மையுள்ளவைகள் எவைகளோ, ஒழுக்கம் உள்ளவைகள் எவைகளோ, நீதி உள்ளவைகள் எவைகளோ, கற்புள்ளவைகள் எவைகளோ, அன்புள்ளவைகள் எவைகளோ, நற்கீர்த்தி உள்ளவைகள் எவைகளோ, புண்ணியம் எதுவோ, புகழ் எதுவோ, அவைகளையே சிந்தித்து கொண்டிருங்கள். நம்முடைய எண்ணத்திலே இப்படிப்பட்ட சிந்தைகளை வைத்திருக்க வேண்டும், எண்ணங்களை வைத்திருக்க வேண்டும். அவருடைய வசனத்தினாலே நாம் நிறையப்பட்டு இப்படிப்பட்ட எண்ணங்களை நாம் சிந்திக்கும் போது நம்முடைய அவயவங்களிலே தேவன் அங்கே மாற்றத்தை கொண்டு வருகிறார். நம்முடைய அவயவங்கள் அவருடைய பலிபீடத்திலே ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறதை நாம் உணர முடியும். இதுதான் நாம் தேவனுக்கு ஏறெடுக்கக்கூடிய புத்தி உள்ள ஒரு ஆராதனையாக இருக்கிறது. இன்றைக்கு ஆராதனை என்ற பெயரிலே பலவிதமான காரியங்கள் நடந்து கொண்டே இருக்கிறது. ஆனால் நம்முடைய இந்த சரீரத்தை முழுமையாக அவருக்கு அர்ப்பணித்து ஒப்பு கொடுக்கும்போது நம்முடைய மனது புதிதாக மாறுகிறது. புதிதாக மாறும்போது, மறுரூபம் அடையும் போது நாம் ஜீவனுள்ள தேவனுக்கு ஊழியக்காரர்களாக, ஊழியக்காரிகளாக நாம் வாழ முடியும். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ ஆண்டவர் நமக்கு உதவி செய்வாராக. மறுரூபமுள்ள ஒரு வாழ்க்கை, மனம் புதிதாகிறதுனாலே உண்டாகுகிற அந்த வாழ்க்கையிலே தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிரியப்படுகிறார். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ நம்மையே, நம்முடைய சரீரத்தையே முழுமையாக அவருக்கு அர்ப்பணம் செய்வோம். பிரியமானவர்களே, நாம் வெற்றியுள்ள கிறிஸ்தவ வாழ்க்கை வாழ விரும்புகிறோம். ஆனால் பாருங்க, நம்முடைய சரீரம் தடையாக இருக்கிறது. நம்முடைய சரீரமானது பாவத்திற்கு நம்மை நடத்துகிறது. எனவே இப்போ நம்ம பார்த்தபடி நம்முடைய சரீரத்தை தேவனுக்கு பிரியமான ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்க வேண்டும். ஒருவேளை நம்முடைய சரீரத்தை ஒப்பு கொடுக்கும்போது நம்முடைய செயல்களிலே மாற்றங்கள் வரும். நம்முடைய செயல்களிலே மாற்றங்கள் வருவதற்கு நம்முடைய எண்ணத்தை ஆண்டவருக்கு முழுமையாக ஒப்பு கொடுக்க வேண்டும். நம்முடைய மனதானது மறுரூபம் அடைய வேண்டும். தேவனுக்குரிய காரியங்களை நாம் சிந்திக்கும்போது, பரிசுத்த ஆவியானவருடைய ஆளுகைக்கு நம்மை ஒப்பு கொடுக்கும்போது நம்முடைய வாழ்க்கை மறுரூபம் அடையும். நாம் தேவனுக்காக செயல்பட முடியும். தேவனுடைய சித்தத்தை இந்த பூமியிலே நாம் நிறைவேற்ற முடியும். ஒரு வெற்றி உள்ள கிறிஸ்தவ வாழ்க்கை வாழ முடியும். இதுதாங்க நாம் செய்ய வேண்டிய ஒரு புத்தியுள்ள ஆராதனை. இந்த ஆராதனையை செய்ய நமக்கு தேவன் உதவி செய்வாராக. ஜெபம் செய்வோமா? எங்களை நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, நாங்கள் உம்முடைய பிள்ளைகளாக இருந்தும் அநேக நேரம் வெற்றியுள்ள ஒரு வாழ்க்கை வாழ முடியவில்லை. அது எங்களாலே என்பதை நாங்கள் உணர்ந்து கொண்டோம். எங்களை உம்முடைய பலிபீடத்தில் எங்களுடைய சரீரங்களை, எண்ணங்களை முழுமையாக ஒப்பு கொடுக்கிறோம், அர்ப்பணிக்கிறோம். கர்த்தாவே, எங்கள் மனதை புதிதாக்கும். உமக்காய் நாங்கள் ஒரு வெற்றியுள்ள ஒரு வாழ்க்கையை வாழ எங்களுக்கு உதவி செய்தருளும். கர்த்தாவே, யாரொருவர் தேவையில்லாத காரியங்களை விட்டு திரும்ப தங்களை ஒப்பு கொடுத்தார்களோ அவர்களை ஆசீர்வதியும். அதனுடைய ஆசீர்வாதத்தை அவர்கள் காண உதவி செய்தருளும். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து வழிநடத்த வேண்டுமாய் ஜெபிக்கிறேன். தொடர்ந்து காத்துக்கொள்ளும். எல்லாவற்றையும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் கேட்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். எனக்கு அன்பானவர்களே, இம்மட்டுமாக இந்த செய்தியை கேட்டு உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையிலே பலனடைந்திருப்பீர்கள் என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை. இன்னும் இந்த வார்த்தைகளை குறித்து அறிவதற்கு கீழே கொடுக்கப்பட்ட தொலைபேசி எண்ணிலே தொடர்பு கொள்ளலாம். உங்களுக்கு ஆலோசனை தரவும் உங்களுக்காக ஜெபிக்கவும் நாங்கள் காத்திருக்கிறோம். இதே போல் ஒரு நிகழ்ச்சியில் அடுத்த வாரம் இதே நேரத்தில் சந்திப்போம். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.